திருச்செந்தூர் வேலவனின் பாதம் பணிந்து, என்னுடைய குருநாதர் தெய்வத்திரு முத்தூர் ராமசாமி ஐயா அவர்கள் பாதம் பணிந்து, அர்த்தநாரீஸ்வரர் பாதம் பணிந்து, ஆஞ்சநேயர் பாதம் பணிந்து, காலபைரவர் பாதம் பணிந்து, என்னுடைய தாய் தந்தையரின் பாதம் பணிந்து, எங்களுடைய அறக்கட்டளைக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கி, ஜோதிட சாஸ்திரத்தில் இன்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு என்னவென்றால் DNA ஜோதிடம். இன்று பெரும்பான்மையாக பேசப்படுகின்ற ஒரு ஜோதிடம் DNA ஜோதிடம். பொதுவாக பார்த்தோம் என்றால் நாம் பாரம்பரியமாக கடைபிடித்து வரும் ஜோதிட முறைக்கும் இந்த DNA ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசம், இந்த DNA ஜோதிடத்தினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, அது வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வேலை செய்கின்றது என்ற விஷயத்தை ஒவ்வொரு மக்களும் உணர வேண்டும். ஏனென்றால் பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திசை நடந்து கொண்டிருக்கும், பாரம்பரிய ஜோதிட விதிப்படி நல்ல திசை நல்ல நட்சத்திரத்தில் இருந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும். ஒரு திசை நடத்துகின்ற கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றதோ அந்த நட்சத்திராதிபதி இருக்கின்ற நிலையை பொறுத்து ஜாதகத்தில் நமக்கு பலாபலன்கள் என்பது அமையும். இது நாம் பாரம்பரிய ஜோதிட விதிமுறைப்படி நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். ஆனால் ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் நன்றான ஒரு திசை, பாரம்பரிய ஜோதிட விதிமுறைப்படி நல்ல திசை இருக்கும். ஆனாலும் கூட பார்த்தீர்கள் என்றால் அவர்களால் ஒரு பெரிய முன்னேற்றம் அடைய முடியாமல் சிக்கிக் கொண்டிருப்பார்கள். இதற்கு என்ன காரணம் என்று ஆய்வு செய்கின்ற பொழுது பல ஜாதகங்களை ஆய்வு செய்த வகையிலே அவர்களுக்கு அந்த DNA ஜோதிட விதிமுறைப்படி அந்த கிரகம் மிகவும் வலு குன்றி இருக்கும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. முதலில் இந்த DNA ஜோதிடத்தை எப்படி பகுப்பாய்வு செய்திருக்கின்றார்கள் என்று ஆய்வு செய்து பார்க்கையிலே மிகவும் எளிமையாக இந்த விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். நன்றாக பாருங்கள். வாரத்தின் முதல் கிழமையாக இருக்கின்ற கிழமை என்ன கிழமை என்றால் ஞாயிற்றுக்கிழமை. இரண்டாவது நாள் திங்கள் கிழமை, மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமை, நான்காவது நாள் புதன்கிழமை, ஐந்தாவது நாள் வியாழக்கிழமை, ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை, ஏழாவது நாள் சனிக்கிழமை. எட்டாவதாக ராகுவிற்கும் இடம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆக இந்த நாள் அடிப்படையில் தான் இந்த DNA ஜோதிடம் என்ற ஒரு விஷயமும் வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை கண்கூடாக காண முடிகிறது. நன்றாக பாருங்கள்.
வாரத்தின் முதல் நாளாக இருக்கின்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை. முதல் நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அப்பொழுது அஸ்வினி நட்சத்திரமானது சூரிய பகவானுடைய எனர்ஜியை, சக்தியை கொண்ட ஒரு நட்சத்திரமாக இருக்கிறது. அதே போல் பாருங்கள், இரண்டாவது நாளாக இருக்கின்ற நாள் திங்கள் கிழமை. இரண்டாவது நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். ஆக பரணி நட்சத்திரமானது சந்திர பகவானுடைய சக்தியை கொண்ட ஒரு நட்சத்திரமாக இருக்கின்றது. அதே போல மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமை. ஆக மூன்றாவது நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அப்பொழுது கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய சக்தியை கொண்டதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் நான்காவது நட்சத்திரம். நான்காவது கிழமையாக இருப்பது புதன்கிழமை. அப்பொழுது ரோகிணி நட்சத்திரம் புதன் பகவானுடைய சக்தியை கொண்ட நட்சத்திரமாக இருக்கின்றது. அடுத்ததாக ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசிரிஷ நட்சத்திரம். அதே போல ஐந்தாவது நாளாக இருக்கின்ற நாள் வியாழக்கிழமை. ஆக மிருகசீரிஷம் நட்சத்திரமானது குரு பகவானுடைய சக்தியை கொண்டதாக இருக்கின்றது. அதே போல ஆறாவது நாளாக இருக்கின்ற நாள் வெள்ளிக்கிழமை. ஆறாவது நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அப்பொழுது திருவாதிரை நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய எனர்ஜியை கொண்டதாக இருக்கின்றது. அடுத்ததாக ஏழாவது நாளாக இருக்கின்ற நாள் என்னவென்றால் சனிக்கிழமை நாள். அப்பொழுது ஏழாவது நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அப்பொழுது புனர்பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய எனர்ஜியை, சக்தியை கொண்டதாக இருக்கின்றது. எட்டாவதாக ராகுவையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ராகு பகவான் என்பது பொதுவாக எட்டாவது நட்சத்திரமாக இருக்கின்ற பூசம் நட்சத்திரத்திற்கு ராகு பகவானுடைய சக்தி உள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நாளை அடிப்படையாக வைத்து அந்த நட்சத்திரங்களுக்குண்டான சக்தியை, எனர்ஜியை கொடுத்திருக்கின்றார்கள். கேதுவிற்கென்று கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் கேது பகவான் மோட்சக்காரகனாக இருப்பதால் அந்த மோட்சமடைந்தவர்களுக்கு மீண்டும் மறுபிறப்பு இல்லை என்ற அடிப்படையிலும் இந்த விஷயத்தை வரையறை செய்து கொடுத்திருக்கின்றார்கள். மேலும் ஒரு விஷயத்தை ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். அது என்னவென்றால், நம்முடைய மறைந்த ஜோதிட ஆசான் சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயா அவர்கள் தான் எழுதிய நட்சத்திர ஜோதிடம் என்ற நூலில் இந்த யோகினியை பற்றிய விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு யோகினியை சார்ந்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், முதலில் இந்த அஸ்வினி நட்சத்திரமானது பிராமி ஞாமி யோகினியை சார்ந்ததாக இருக்கின்றது. அதே போல பரணி நட்சத்திரமானது கௌமாரி யோகினியை சார்ந்ததாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரம் வராகி யோகினியை சார்ந்ததாகவும், ரோகிணி நட்சத்திரம் சித்தி யோகினியை சார்ந்ததாகவும், மிருகசீர்ஷ நட்சத்திரம் வைஷ்ணவி யோகினியை சார்ந்ததாகவும், அதே போல மாகேந்திரி அதாவது திருவாதிரை நட்சத்திரம் மாகேந்திரி யோகினியை சார்ந்ததாகவும், புனர்பூச நட்சத்திரம் சாமுண்டி யோகினியை சார்ந்ததாகவும், பூசம் நட்சத்திரம் மாகேஸ்வரி யோகினியை சார்ந்ததாகவும்.
நமக்கு ஒரு விஷயம் புலனாகின்றது. அது என்னவென்றால், பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் இந்த யோகினி என்ற ஒரு விஷயத்தை, அது சம்பந்தமான விஷயங்களை ஆய்வு செய்த போது, யோகினி என்றால் ஒரு ஒருங்கிணைந்த சக்தி, ஒருங்கிணைந்த சக்தி தான் இந்த யோகினி என்பது. ஆக இந்த யோகினி சம்பந்தமான விஷயங்களை நம்முடைய சிவதாசன் ரவி ஐயா அவர்கள் அவர்களுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பதை ஏற்கனவே தெரிவித்தேன். ஆக இதை சார்ந்த விஷயங்களை நாம் எந்த நூலில் பார்க்கின்றோம் என்றால் ஆயச்சக்கரம் என்ற நூல். ஆயச்சக்கரம் என்ற நூலிலே இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த யோகினியை கொடுத்திருக்கின்றார்கள். நாம் ஏற்கனவே பார்த்தது போல் நாளை அடிப்படையாக கொண்டும் இந்த விஷயத்தை தீர்மானித்திருக்கின்றார்கள். ஆக நாம் இங்கே தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த நட்சத்திரத்திற்கென்று ஒரு சக்தி இருக்கின்றது, அதுதான் உண்மை. ஆக அது பாவ கர்மா புண்ணிய கர்மா என்பதெல்லாம் அந்த கிரகம் அமர்ந்திருக்கின்ற இடத்தை பொறுத்துதான் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக எடுத்த உடனேயே இந்த நட்சத்திரம் இந்த கிரகத்தினுடைய சாபத்தை கொண்டது, இந்த கிரகத்தினுடைய சாபத்தால் அவர் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பார் என்றெல்லாம் பொதுவாக கூறிவிட முடியாது. ஜாதகத்தில் அந்த கிரகம் அமர்ந்த இடத்தை பொறுத்துதான் ஒவ்வொரு நிலையும் நாம் உணர்ந்து கூற முடியும் என்பதை மக்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த DNA ஜோதிடம் என்பது சாபத்தை மட்டுமே கொடுக்கும் என்று மக்கள் தயவு செய்து பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட திசைகள் நடக்கின்றது, அந்த திசைகள் எந்த நட்சத்திரத்தில் இருந்து நடத்துகின்றது, அந்த கிரகம் எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கையோ தவிர எடுத்த உடனேயே சாபமாக மாறிவிடும், சாபத்தை செய்யும் என்றெல்லாம் யாரும் தயவு செய்து எண்ண வேண்டாம். இப்படி நாம் இந்த ஒவ்வொரு நட்சத்திரமும், அதாவது ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 முதல் 4 நட்சத்திரங்கள் அதனுடைய சக்தி கொண்டதாக இருக்கின்றது. அதாவது அஸ்வினி நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரங்களும் சூரிய பகவானுடைய சக்தி கொண்டதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திர பகவானுடைய சக்தியை கொண்டதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாய் பகவானுடைய சக்தி கொண்ட நட்சத்திரங்களாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் புதன் பகவானுடைய சக்தி கொண்ட நட்சத்திரங்களாக இருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக மிருகசிரிச நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் குரு பகவானின் சக்தி கொண்ட நட்சத்திரங்களாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிர பகவானுடைய கர்ம பதிவை, அதாவது சக்தியை கொண்ட நட்சத்திரங்களாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக புனர்பூசம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் சனி பகவானுடைய சக்தி கொண்ட நட்சத்திரங்களாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகு பகவானுடைய சக்தி கொண்ட நட்சத்திரங்களாக இருக்கின்றது. இது கூட வாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த விஷயங்கள் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு யோகினி சார்ந்த விஷயங்களும் அந்த நட்சத்திர ஜோதிட நூலில் சொல்லி இருக்கின்ற யோகினி சார்ந்த விஷயங்களும் இதற்கு பொருந்தி போகின்றது. அதே போல ஆயச்சக்கர நூலும் இதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. ஆக DNA ஜோதிடத்தை பொறுத்தவரையில் அனைவருக்கும் அது சாபமாக மாறாது, நிறைய நபர்களுக்கு அது வரமாகவும் இருக்கின்றது. ஆக நாம் இதை ஜாதகத்தில் எப்படி அறிந்து கொள்வது என்பதுதான் முக்கியம். ஆக நீங்கள் இதற்கு நிறைய விஷயங்களை படிக்க வேண்டும். ஜோதிட ரீதியான விஷயங்களை பொறுத்தவரையில் ஒரு ஜாதகத்தில் கிரக வலுவை, அதாவது ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகம் இந்த இடத்தில் இருந்தால் நன்மையை செய்யும் என்ற அந்த கிரக வலிமை முழுமையாக படிக்க வேண்டும். ஏனென்றால் பொத்தம் பொதுவாக படித்துவிட்டு இந்த கிரகம் இந்த இடத்தில் இருந்தால் நன்மையை மட்டுமே செய்யும் என்று நாம் சொல்லிவிட முடியாது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு 3 லக்னங்களை நாம் இன்று எடுத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் கன்னியா லக்னத்தில் பிறந்து அவருக்கு கன்னியா லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக ராகு திசை நடப்பதாக வைத்துக் கொள்வோம். ராகு பகவான் கன்னியா லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் திருவோணம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துவதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது திருவோணம் நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்பொழுது கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் அந்த ராகு திசை என்பது சந்திர பகவானுடைய முழுமையான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். பாரம்பரிய ஜோதிடப்படி நாம் பார்த்தோம் என்றால் 11ஆம் வீட்டிற்குண்டான சந்திர பகவானுடைய முழுமையான பலன்களை அந்த திசை செய்யும். உதாரணமாக சந்திர பகவான் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். லாபாதிபதியாகிய சந்திர பகவான் 9ஆம் இடத்தில் வளர்பிறை சந்திரனாக அமர்ந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அவருக்கு அந்த திசையில் யோக பலன்கள் உண்டு. ஆனால் ஒரு சில நேரங்களில் பார்த்தீர்கள் என்றால் அந்த திருவோணம் நட்சத்திரத்தினுடைய அந்த எனர்ஜி, அதாவது அந்த திருவோணம் நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய சக்தி கொண்டது என்பதை முதலில் ஆய்வு செய்ய வேண்டும். பொதுவாக நட்சத்திராதிபதி நன்றாக இருக்கின்றார், நற்பலன்களை கண்டிப்பாக கொடுத்து விடுவார் என்றெல்லாம் எண்ணிவிடக் கூடாது. ஏனென்றால் அந்த நட்சத்திராதிபதி நன்றாக இருந்தாலும் அந்த கர்ம பதிவை கொண்ட அந்த சக்தியை கொண்ட அந்த கிரகம் திருவோணம் நட்சத்திரம் சுக்கிரனுடைய சக்தியை கொண்டிருப்பதால், உதாரணமாக சுக்கிர பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிரன் எட்டில் மறைகின்ற பொழுது அவரால் அந்த திசையில் நல்ல யோக பலன்களை அனுபவிக்க முடியாது. குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் வருமானம் சார்ந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏற்படும். ஆக இந்த சூழ்நிலையில் அந்த ஜாதகர் தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டால்தான் அந்த தோஷத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். நன்றாக பாருங்கள், கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது உணவு. அதே போல இரண்டாம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் என்றால் ஸ்வீட். ஒன்பதாம் இடம் என்பதும் சுக்கிரனுடைய வீடுதான். அப்பொழுது அவர் என்ன செய்யலாம் என்றால் உணவும் ஸ்வீட்டும் தானம் செய்ய வேண்டும். யாருக்கு செய்யலாம் என்றால் எட்டாம் இடத்தில் அந்த கிரகம் இருப்பதாலும் அது காலபுருஷனுடைய முதல் வீட்டில் இருப்பதாலும் மூளை வளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு அல்லது மூளை வளர்ச்சி குன்றிய ஆசிரமங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் உணவும் உணவுடன் சேர்த்து ஒரு ஸ்வீட்டும் தானம் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த திசையில் அவருடைய அந்த அந்த திருவோணத்துடைய சக்தி கொண்ட சுக்கிர பகவான் கொடுக்கின்ற தோஷத்தை கண்டிப்பாக குறைத்து அவருடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக வழங்குவார். அடுத்தபடியாக மற்றொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம், உதாரணமாக ஒரு ஜாதகர் மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஜாதகர் மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகர், அவருடைய ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக ஒரு திசை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடப்பதாக வைத்துக் கொள்வோம். அது அவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கின்ற திசையாக இருக்கும் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், உதாரணமாக மேஷ லக்னம் ஒன்பதாம் இடத்தில் ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக குரு திசை என்றே வைத்துக் கொள்ளுங்கள். மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் நின்று தன்னுடைய திசையை பூராடம் நட்சத்திரத்திலிருந்து தன்னுடைய திசையை நடத்துகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த பூராடம் நட்சத்திரம் என்பது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அப்பொழுது சுக்கிர பகவான் யார் என்பதை பாருங்கள். லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சுக்கிர பகவான். அப்பொழுது இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிர பகவான் உதாரணமாக ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருப்பதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடத்திலே இருப்பதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது நல்லது, அதாவது பாரம்பரிய விதிப்படி நல்லது என்று நாம் சொல்லிவிடுவோம். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீர்கள் என்றால் இந்த பூராடம் நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய சக்தியை கொண்டது என்பதை கவனிக்க வேண்டும். பூராடம் நட்சத்திரமானது புதன் பகவானுடைய சக்தியை கொண்ட நட்சத்திரமாக இருக்கின்றது. அப்பொழுது புதன் பகவான் யார் என்பதை பாருங்கள். ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன் பகவான்.
அப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்தவரையில் ஒருவேளை அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்கின்ற நபராக இருந்தால் அந்த புதன் பகவான் உதாரணமாக 10இல் இருந்தாரானால் கண்டிப்பாக தொழில் ரீதியான விஷயங்களில் கடன் பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு கடன் பிரச்சனை ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் உடல் ரீதியான வகையில் நிறைய செலவுகள் வந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் கண்கூடாக நடக்கின்ற விஷயம், நடந்த விஷயம். ஒரு சில நபர்களுக்கு நடக்காமல் இருக்கும். காரணம் என்னவென்றால் அந்த ஜாதகர் அந்த தொழிலின் மீது ஒரு கடன் வாங்கி அந்த தொழிலை செய்து கொண்டிருப்பார். இப்படி அவர் எப்படி தொழில் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு விஷயத்தையும் அறிந்துதான் நாம் பலன் சொல்ல முடியும். ஒருவேளை ஜாதகத்தில் ஆறுக்குடையவன் 10இல், அதாவது பூராட நட்சத்திரத்தினுடைய அந்த எனர்ஜியை கொண்ட கிரகம் 10இல் இருக்கின்றார், அவர் கடன் பெயரில் தொழில் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம் அவருக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளோ கடன் பிரச்சனைகளோ அந்த திசையில் கண்டிப்பாக வரும். பொத்தம் பொதுவாக சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருக்கின்றார், யோக பலனையே செய்து விடுவார் என்று சொல்லிவிட்டோமானால் அது முற்றிலும் தவறான விஷயமாக போய்விடும். அதே போல ஒருவேளை அந்த ஜாதகர் ஒரு ஐடி துறையில் வேலை பார்க்கின்ற ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஐடி துறையில் வேலை பார்க்கின்ற ஜாதகராக இருந்தால் கண்டிப்பாக அது பரிபூரண யோகத்தை அவருக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். வாழ்வில் நல்ல ஏற்றகரமான உயர்நிலைக்கு கண்டிப்பாக அந்த ஜாதகர் செல்வார். இப்படி நாம் அந்த நிலைகளை ஆய்வு செய்ய வேண்டும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் ஒரு கிரகத்தை நாம் சொல்கின்றோம் என்றால் அந்த கிரகம் எப்படிப்பட்ட வலுவுடன் இருக்கின்றது என்பதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருக்கின்றார், நல்லதை செய்து விடுவார் என்று சொல்லிவிடுவோம். ஒருவேளை ஜாதகத்தில் சுக்கிர பகவான் குறைந்த பாகையில் இருந்தாலோ, அவயோகியாக இருந்தாலோ, முடக்கு பாதிப்பை அடைந்திருந்தாலோ அவரால் பூரண யோக பலன்களை கண்டிப்பாக செய்ய முடியாது. அதே போல்தான் புதனும் 10ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது ஒருவேளை அந்த ஜாதகர் வேலை செய்கின்ற ஜாதகர் என்றால் உயர்வு என்று சொல்லிவிடுவோம். ஒருவேளை புதன் இதே போல குறைந்த பாகையிலோ அவயோகியாகவோ அல்லது முடக்கு கிரகமாகவோ வந்துவிட்டால் அந்த திசையில் அவர் எதிர்பார்த்த யோக பலன்களை நிச்சயமாக அடைய முடியாது. அது மட்டுமல்லாமல் பொதுவாகவே நான் பல இடங்களில் சொல்லியிருக்கின்றேன், காசி ஜாதக அமைப்பாக இருந்தால் அவராலும் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு எதிர்பார்த்த யோக பலன்களை அடைய முடியாது. இப்படி நாம் ஒரு ஜாதகத்தில் ஒரு பலனை உரைக்கின்ற பொழுது பலதரப்பட்ட ஆய்வுகளை செய்துதான் உரைக்க வேண்டும். அடுத்தபடியாக மிகவும் ஒரு அற்புதமான ராஜயோகத்தை அடையக்கூடிய ஜாதகம் என்று என்ன என்பதை பார்ப்போம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ரிஷப லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னம், அவருக்கு 7ஆம் இடத்திலிருந்து ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக ரிஷப லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலிருந்து உதாரணமாக ஏதேனும் ஒரு திசை சுக்கிர திசை நடப்பதாகவே வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருந்து சுக்கிர திசை நடைபெறுகின்ற பொழுது அந்த சுக்கிர பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக பாருங்கள், இந்த கேட்டை நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் என்றால் புதன் பகவானுடைய நட்சத்திரம். ஒருவேளை ரிஷப லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் திசை நடத்தி அந்த கேட்டை நட்சத்திரத்துடைய அதிபதி புதன் பகவான் லக்னத்திற்கு உதாரணமாக 5ஆம் இடத்தில் உச்ச பலனில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உச்ச பலனில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல உயர்வான யோகங்கள் என்பது நிச்சயமாக ஏற்படும். வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது அவருக்கு வரும். ஆனால் அதே சமயத்தில் அந்த கேட்டை நட்சத்திரமானது சந்திர பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரமாக இருக்கிறது. அப்பொழுது உதாரணமாக சந்திரன் ஒரு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சந்திரன் யார் என்பதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். ரிஷப லக்னத்திற்கு சந்திரன் யார் என்றால் 3ஆம் வீட்டினுடைய அதிபதி. அப்பொழுது 3ஆம் வீட்டினுடைய அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் ஐடி துறையிலோ அல்லது எழுத்து சம்பந்தமான அக்கௌண்ட் சம்பந்தமான ஒரு துறையிலோ வேலை பார்க்கின்ற ஜாதகராக இருந்தால் கண்டிப்பாக 100% உயர்வு என்பது ஏற்படும். ஒருவேளை மீடியா துறையில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும், ஒரு சினிமாவில் இருக்கின்ற நபராக இருந்தாலும், அதே போல இந்த செய்தித்தாள், நியூஸ் பேப்பர் இது சம்பந்தமான ஒரு வேலை செய்தாலும் அல்லது அது சம்பந்தமான தொழிலை செய்தாலும் கண்டிப்பாக அந்த திசையில் அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலைக்கு செல்வார் என்பதும் மறுக்கவே முடியாத ஒரு உண்மை. இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கின்ற திசை எது, அந்த திசைநாதன் நின்ற நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திராதிபதி எங்கிருக்கின்றார், அந்த நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய கர்மப்பதிவை பெற்றது, அதாவது எந்த கிரகத்துடைய சக்தி கொண்டது, அந்த சக்தியை கொடுத்த கிரகம் ஜாதகத்தில் எங்கிருக்கின்றார், நன்றாக இருக்கின்றாரா அல்லது கெட்டிருக்கின்றாரா, கெட்டிருந்தால் அதற்கென்று சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்ற நிலை என்பது உருவாகும். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்கையிலே பலதரப்பட்ட ஆய்வுகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் கரணாதிபதியும் யோகாதிபதியும் வலுவாக இருந்தாலும் கூட அந்த ஜாதகர்கள் கரணாதிபதி சம்பந்தப்பட்ட யோகாதிபதி சம்பந்தப்பட்ட வேலை தொழிலை செய்தாலும் கூட அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற்று விடுகின்றார்கள் என்பதும் யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆக அதே போல ஒரு ஜாதகத்தில் கரணாதிபதியுடைய நட்சத்திரத்திலோ யோகாதிபதி நட்சத்திரத்திலோ அதிக கிரகங்கள் இருந்தாலும் கூட அவர்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருப்பார்கள். அதிலும் அந்த கரணாதிபதியும் யோகாதிபதியும் நலமாக இருக்க வேண்டும். கரணாதிபதி நட்சத்திரத்திலோ யோகாதிபதி நட்சத்திரத்திலோ கிரகம் இருந்தாலும் அந்த கரணாதிபதியோ அல்லது யோகாதிபதியோ நலமுடன் இருந்தால் கண்டிப்பாக அவர் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை அடைவார். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை எப்படி தெளிவாக பார்க்க வேண்டும், எப்படி சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்று அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். ஆக ஜாதகம் பார்ப்பதற்கென்று பலதரப்பட்ட விதிமுறைகள் இருக்கின்றது. காசி ஜாதக அமைப்பு, ஒரு திசை நடத்துகின்ற அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றது, தாராபலன் வரிசையில் நன்றாக இருக்கின்றதா, முடக்கு தோஷ பாதிப்பு, திதி சூன்ய பாதிப்பு, அவயோகி பாதிப்பு, அதே போல காசி பாதிப்பு இருக்கின்றதா, இதையெல்லாம் பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் குறைந்த பாகையில் இருக்கின்றதா, அதிக பாகையில் இருக்கின்றதா, அதே போல் ஒரு திசைக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் எது, கெட்டதை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் எது, இதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல கர்ம பாவகங்கள், அதாவது நான் கர்ம நட்சத்திரம் சொன்னது போலவே ஒவ்வொரு பாவகத்திற்கும் ஒரு கிரகம் ஆதிக்கத்தை செலுத்தும். அந்த கிரகம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கின்றதா என்பதையெல்லாம் மிக தெல்ல தெளிவாக ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல நீங்கள் பிறந்த விதியின்படி ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கின்றது, நீங்கள் பிறந்த தேதிப்படி உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகம் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக ஆய்வு செய்து சரியான வழிமுறையை நீங்கள் பின்பற்றினால் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவீர்கள். அதே போல நான் எல்லோருக்கும் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால், நீங்கள் எல்லா விதமான பரிகாரங்களை செய்தாலும் கூட ஒரு சில நபர்களுக்கு பரிகாரம் செய்தவுடனேயே பலன் கிடைக்காது. நல்ல புத்திகள் வர வேண்டும். நல்ல புத்திகள் வருகின்ற பொழுது நீங்கள் செய்த அனைத்து பரிகாரங்களுக்கும் உண்டான மிகப்பெரிய ஒரு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆக அனைவரும் உங்கள் ஜாதகத்தை நன்கு அறிந்து எப்படி அந்த ஜாதகத்தை இயக்க வேண்டும் என்பதை அறிந்து இயக்கினீர்கள் என்றால் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்வும் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையும். அனைவருடைய வாழ்வும் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.